ஆச்சி மசாலா நிறுவனத்தின் புதிய உற்பத்தி ஆலையை காணொலியின் மூலம் பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். தமிழ்நாட்டில் திருவள்ளுவர் மாவட்டம் பணப்பாக்கம் கிராமத்தில் வேர்ல்டு ஃபுட் இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆச்சி மசாலா குழுமத்தின் சார்பில் எண்பத்தி நான்கு கோடியே அறுபத்தி ஆறு லட்சம் மதிப்பில் பதப்படுத்தும் புதிய தொழிற்சாலையை பிரதமர் நரேந்திர மோடி காணொலியின் மூலம் திறந்து வைத்தார். இதில் ஆச்சி உணவு குழுமத்தின் தலைவர் பத்ம சிங் யாசப், ஆச்சி குழும செயல் இயக்குநர்கள் அஸ்வின் பாண்டியன், அபிஷேக் ஆப்ரகாம் ஆகியோர் பங்கேற்றனர். நடுவண் அரசின் உற்பத்தியுடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை திட்டத்தில் ஆச்சி குழுமத்தின் பங்களிப்பு பற்றி ஆச்சி உணவு குழுமத்தின் தலைவர் பத்மசிங் யாசப் பேசுகையில், இந்தியா முழுவதும் மட்டுமின்றி அறுபத்தைந்து நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு இருநூத்தி இருபது வகையான தரம் நிறைந்த உணவுப் பொருட்களை தயார் செய்து பதினைந்து லட்ச சிறு கடைகள் வழியாக கோடிக்கணக்கான வாடிக்கையாளர்களின் கைகளில் ஆச்சி நிறுவனம் கொண்டு போய் சேர்ப்பதாகவும், மேலும் உள்நாட்டு உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் ஏற்றுமதியை பெருக்கவும் மத்திய அரசு ஊக்கத்தொகை திட்டத்தை அறிமுகப்படுத்தி பதினான்கு துறைகளை சார்ந்த தலை சிறந்த நிறுவனங்களை தேர்வு செய்து இந்த திட்டத்தை செயல்படுத்தினார்கள். அதில் முக்கியத்துவம் வாய்ந்த உணவு பதப்படுத்துதல் துறையில் ஆச்சி உணவு குழுமத்தை தேர்வு செய்ததற்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் பேசினார். நடுவண் அரசின் அற்புதமான இந்த திட்டத்தில் ஆச்சி இடம்பெற்றுள்ளது எங்களுக்கு மிகவும் பெருமை அளிக்கின்றது. அங்கீகாரமாகவும் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இந்த வாய்ப்பை அளித்த மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றியும் தெரிவித்தார். தொழில்துறை அமைச்சகத்திற்கும் திட்ட மேலாண்மை நிறுவனத்திற்கும் நல்ல முறையில் ஒத்துழைப்பு வழங்கி வரும் தமிழக அரசிற்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் ஆச்சி குழும செயல் இயக்குனர் அஸ்வின் பாண்டியன், அபிஷேக் ஆப்ரகாம் மற்றும் பணியாளர்கள் அனைவரும் மனமார்ந்த பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவித்தனர். மேலும் கொரோனா காலகட்டத்தில் பல்வேறு பெரு நிறுவனங்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் மத்திய அரசு ஊக்கத்தொகை வழங்கும் திட்டத்தை ஏற்படுத்தி அனைவருக்கும் ஊக்கத்தொகை தந்துள்ளதாகவும், இத்திட்டத்தின் கீழ் ஆச்சி குழுமம் எண்பத்தி நான்கு கோடியே அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் முதலீடு செய்திருக்கிறது என்றும், நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் தொழிற்சாலைகளின் கட்டமைப்பினை மேம்படுத்தியும், நாற்பது கோடி ரூபாய் மதிப்பில் நவீன இயந்திரங்கள் பயன்பாட்டிற்காக முதலீடு செய்துள்ளதாகவும், புதியதாக திறக்கப்பட்ட தொழிற்சாலையில் ஆண்டிற்கு ஆறாயிரம் மெட்ரிக் டன் உற்பத்தியை உயர்த்தி உள்ளதாகவும், ஒன்பதாயிரம் மெட்ரிக் டன் மிளகாய் அரைக்கப்படுவதாகவும், மத்திய அரசின் ஊக்கத்தொகை திட்டத்தின் மூலம் ஆண்டுகளுக்கு நானூற்றி இருபது பேர் வேலைவாய்ப்பினை பெறுவதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஆச்சி உணவு குழுமம் ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் விற்பனை பதிவு செய்துள்ளதாகவும், அடுத்த நிதியாண்டில் மூவாயிரம் கோடி என்ற விற்பனை இலக்கை எட்டிவிடுவோம் என்று பிரதமரின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐந்து டிரில்லியன் டாலர் இலக்கின் பங்களிப்பை தங்களுக்கு வழங்குவதில் மகிழ்ச்சி அடைவதாகவும் தெரிவித்துள்ளார்.